Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து Angels Universe உங்களுக்கு இன்றைக்கியான கைடன்ஸ் கொடுக்க போகிறாங்க. இதில் வந்து 6 செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். Set 1, set 2, set 3, set 4, set 5, set 6. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து கார்டு சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு எந்த செட் கார்டு உங்களுக்கு வந்து ரெசனேட் ஆகுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி வாங்க, இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இப்போ செட் 1 கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கான இன்றைக்கான கைடன்ஸ் என்ன சொல்கிறாங்க Angels Universe அப்படின்னு பார்க்குறோம். இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி நீங்கள் உங்களோட அதாவது கெட் டுகெதர் மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதாவது உங்களோட மனசுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணுறது, இல்லைனா பார்ட்டியில் கலந்துக்கிறது, அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச உங்களோட ரிலேஷன்ஷிப் கூடயோ இல்லைனா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ நீங்கள் வந்து இன்றைக்கி தினம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இது வந்து எப்படின்னா, இப்போ ஸ்டடீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டடீஸ் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் அதுக்காக ஒரு ட்ரீட் மாதிரி கொடுக்கறது, அது மாதிரி ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஜாயின் பண்ணுறது, அது மாதிரியான விசேஷங்கள் அந்த இன்றைக்கி டே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செலிப்ரேஷன் மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து படிக்கிறவங்களுக்காகவும் இருக்குது. நீங்கள் உங்களோட அந்த மூமெண்ட்டை, உங்களோட அந்த ஹாப்பினஸை வந்து ஷேர் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி ஏதாவது நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த ப்ராஜெக்டில் ஒரு சக்ஸஸ் கிடச்சிது அப்படின்னாலும் செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் பிஸ்னஸில் ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்தது, அதை என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட அதை வந்து ஷேர் பண்ணிக்குவீங்க. ஒன்று ஃபேமிலியோடு சேர்ந்து பண்ணுவீங்க, இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அதை செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக நீங்கள் வந்து உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட. Okay, God bless you. அடுத்தது செட் 2 கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கு கைடன்ஸ் என்ன Angels Universe கொடுக்குறாங்க. செட் 2 கார்டு சூஸ் பண்ணவங்க ஏதாவது ஒரு வெளியூர் போகணும், ஏதாவது ஒரு பிரயாணத்துக்கு ரெடி ஆகிட்ருக்கீங்களா? பிரயாணத்துக்கு ரெடி ஆகிட்ருக்கீங்கன்னா ட்ராவலிங் இருக்குது, திடீர் பிரயாணங்கள் அந்த மாதிரி ஏற்படும். இல்லைனா நீங்கள் இந்த வெளியூர் ஜாபுக்காக, இல்லைனா ஷிஃப்டிங் அது அந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சிகளையும் நீங்கள் செய்யணும். ஓகேவா? அதுக்கான முயற்சிகள் இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ். ஓகேவா? ஸோ நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியா கூட வச்சுருப்பீங்க. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அந்த க்ரோத்திங் இருக்குது. அதில் உங்களுக்கு அது நீங்கள் சூஸ் பண்ண விஷயங்கள் கரெக்ட் தான். நீங்கள் போக வேண்டிய டெஸ்டினி கரெக்டாக தான் நீங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கீங்க, அலைன் ஆகிட்ருக்கீங்க. ஓகேவா? அதுக்கான ஒரு ஏதாவது ஒரு ஸ்டெப் இன்றைக்கி பண்ணுவீங்க. So God bless you. அடுத்தது set 3 card. Set 3 card choose பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி உங்களோட ஃபேமிலிக்குள்ளே, உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே, இப்போ லவ்வர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் உங்களுக்குள்ளே ஏதாவது கிளாஷ் போயிட்டு இருந்ததுன்னா, கொஞ்சம் நெருடல் ஏதாவது இருந்ததுன்னா இன்றைக்கி அதெல்லாம் சரியாகி உங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு பாண்டிங் இருக்குது. இப்போது ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கீங்க, இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்கள் பசங்களோட ஏதாச்சும் கிளாஷ், ஏதாச்சும் மன வருத்தங்கள்லாம் இருந்துகிட்டு இருந்தது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கு வீட்டில் அப்படின்னாலும் இன்றைக்கி எல்லாருமே வந்து ஒன்றா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு புரிதலோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நீங்கள் வந்து இருக்கக்கூடிய நாள். ஓகேவா? ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்க்கு சப்போர்ட்டிவாக இருப்பார், குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி இப்போ ஒரு இது அம்மா அங்கே பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களோட குழந்தைங்க உங்ககிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் உங்ககிட்ட நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. ஓகேவா? ஸோ ஹாப்பியான மூமெண்ட் இன்றைக்கி. ஓகேவா? ஃபேமிலியில் நடக்குது. Enjoy the day. God bless you. இப்போது நம்பர் 4 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe என்ன சொல்கிறாங்க, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க, blessings. Guys, set 4 choose பண்ணவங்க இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் சண்டை சச்சரவுலேருந்து விலகி இருக்கணும். ஓகேவா? உங்களுக்கான டெஸ்டினி எது, உங்களுக்கான ஒரு கோல் எது, அதை நோக்கி நீங்கள் போகணும். அதை விட்டுட்டு உங்களை வந்து தேவையில்லாமல் அதாவது வாக்குவாதங்களுக்கும் உங்களை வீண் வம்பு இழுக்கணும், உங்களோட முயற்சிகளை வந்து ஸ்பாயில் பண்ணணும், உங்களை டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. ஓகேவா? ஸோ இந்த டே வந்து ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது நீங்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துல அந்த மாதிரி உங்களை வந்து எப்போதா இவங்களை வந்து வச்சு செய்வோன்னு காத்துட்ருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரிலாம் கூட ஜெல்லஸ் பர்சன் இருக்கிறாங்க வேலை பார்க்குற இடத்துல, எங்களுடைய வீட்லேயும் கூட. ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு அண்ணன் தங்கச்சி ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அண்ணனுக்கு நிறைய செய்கிறாங்க, இந்த அண்ணனுக்கு கம்மியாக செய்கிறாங்க. அந்த ஒரு கிளாஷு, இவங்க அந்த பங்கு பிரிக்கிறதுல ஒரு போட்டி, இது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ அதனால் கொஞ்சம் விட்டு கொடுங்க. சண்டைக்கு நீங்கள் நிற்காதீங்க. நீங்கள் வந்து நான் எப்போ வந்தாலும் நான் ரெடி, நான் வந்து ஃபைட் பண்ண ரெடியாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு போனீங்கன்னா அப்புறம் நீங்கள் உங்களோட கோலை மிஸ் பண்ணிடுவீங்க. Okay, so take care of yourself. Okay, God bless you. அடுத்தது நம்பர் 5. நம்பர் 5 சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க universe, angels guidance? Number 5 choose பண்ணவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும், உங்களுக்கான விஷயங்களை பார்க்கணும் அப்படின்ட்டு ஏதாவது இன்றைக்கி ஸ்டெப் எடுத்திங்கன்னா உங்களோட தேர்ட் பார்ட்டி உங்களை ஆஃப் பண்ணுறாங்க. இன்னைக்கு இது பார்க்குறது இந்த அதாவது வாட்டர் எனர்ஜி தெரியுது. மீனம், விருச்சிகம், கடகம், துலாம், மிதுனம், கும்பம் இவங்கெல்லாம் ஓகேவா? நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க கைஸ். நீங்கள் இன்றைக்கி ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும், நீங்கள் ஏதாவது உங்களுக்காக ஒரு உங்களோட சக்ஸஸை நோக்கி நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்தால் கூட உங்கள் கூட இருக்க அந்த தேர்ட் பார்ட்டி உங்களை வந்து எதையும் செய்ய விடாமல் ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க இன்றைக்கி. ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த கட்டுகள்லேருந்து நீங்கள் சீக்கிரம் வெளியே வாங்க. நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியது ஒரே விஷயம் இதுதான். உங்களுக்கு ஏதாச்சும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இதை வந்து ஒரு அவேர்னஸ் வேணும்னா ஒரு பர்சனல் ரீடிங் கூட எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் வந்து காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஏதாவது ஆரா சக்கரா ஹீல் பிளாக்கேஜஸ் இருக்கா அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து சரி பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, காட் bless you. அடுத்தது செட் 6. செட் 6 சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி ரொம்ப நீங்கள் உங்கள் வேலையில், உங்களோட ஃபேமிலியில், நீங்கள் இப்போ ஏதாவது பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்கள் ஜாப் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ரொம்ப மெச்சூரிட்டியாக இருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களை வந்து கரெக்டாக கைட் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு நம்ம இந்த இடத்துல தான் வந்து இப்படி இந்த இடத்துல பிடிக்கணும், இந்த இடத்துல கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஃபேமிலியில் வந்து எப்போவுமே கராராக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் விட்டு கொடுக்குற மாதிரி கொடுக்கணும், கரெக்டாக பிடிக்க வேண்டிய நேரத்தில் பிடிக்கணும். ஒரு ஃபாதர் கேரக்டர், ஒரு மதர் கேரக்டரில் அது மாதிரி கரெக்டாக கவனமாக இருப்பீங்க. இந்த டே உங்களுக்கு ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டேவாக இருக்க போது. ஆக மொத்தம் நீங்கள் வந்து இன்றைக்கி ஃபோக்கஸிங்காக உங்கள் வேலையை செஞ்சு முடிக்க போகிறீங்க. அது எதுவாக எந்த டிபார்ட்மெண்ட்டாலும் இருந்தாலும் சரி, அது உங்கள் ஃபேமிலிலேயாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளி வட்டாரத்தில் நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு டீம், அதாவது ஒரு ஏதாவது ஒரு சோஷியல் சர்வீஸ் ஏதோ சம்திங் நீங்கள் பண்ணுறீங்கனாலும் அந்த இடத்துல உங்களோட ஆளுமை பவர் வந்து ரொம்ப மெஜாரிட்டியாக இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் எடுக்கிற டிசிஷனுக்கு எல்லாருமே அக்ரி பண்ணுவாங்க. உங்களோட அந்த டிசிஷன் மேக்கிங்கும் பார்த்திங்கன்னா யாரும் குறை சொல்கிற மாதிரி இருக்காது. ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு விஷயமாக எல்லாருக்குமே பொருந்துகிற மாதிரி செய்வீங்க. அதுதான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட அந்த பக்குவம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி டே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டேவாக உங்களுக்கு இருக்க போது நீங்கள் ஃபோக்கஸிங்காக இருக்க போகிறீங்க. God bless you. So இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Universe Angels குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. ஓகேவா? யாருக்காவது வந்து பர்சனல் ரீடிங் வேணும், ஆரா சக்ரா கிளன்சிங் வேணும், ஆரா ஸ்கேனிங் வேணும் அப்படின்லாம் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் இல்லை வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நான் ஃபர்தர் டீட்டெயில் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். சரி, okay guys, God bless you. குரு சரணம்.